வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 4510 tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 45 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் 30% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் கண்டிஷனில் இருக்குங்க. சேரோடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 49 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பை இருக்குங்க. மூணாவது செட்டு சட்டி வந்து மாற்றிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கொத்துங்க. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குது. கலப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உப்கருடைய த்ரெஷருங்க. 2023 மாடல். சோளம், கம்பு, உளுந்து, வேர்க்கடலை, கேழ்வரகுலாம் வந்து அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து இந்த டிராக்டர் செட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் சிங்கிள் வீல் டிப்பருங்க. 10 சேனல் வந்து போட்டிருக்காங்க. தெளிவாக இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தாலுக்கால மங்களப்பேட்டை அருகில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது இந்த மொத்த செட்டுக்கு சேர்த்து 6,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 4510 tractor செட்டோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.